நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
மாமன்னன் ராஜேந்திர சோழனுடைய ஆடி திருவாதிரை அகவை நாள் நிறைவு கொண்டாட்டங்கள் இன்றைய தினம் நமது பாரத பிரதமரனுடைய வருகையின் மூலம் நிறைவு செய்திருக்கின்றோம். கங்கை கொண்ட Cholapuram மேம்பாட்டு குழுமத்தின் சார்பாக 2014 முதல் முதலாக மாமன்னன் ராஜேந்திர சோழனுடைய பிறந்த நாளான ஆடி திருவாதிரையை 2 நாள் பெரும் விழாவாக இந்த ஊர் மக்கள் நாங்கள் கொண்டாடினோம். அதன் பிறகு தொடர்ச்சியாக அந்த விழா கொண்டாடப்பட்டு 2022 தமிழக அரசால் அது அரசு விழாவாக தமிழக முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களால் அது எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட்டு விழாவாக தொடர்ந்தது. அதுபோன்றே நாங்கள் பாரத பிரதமருக்கு ஒரு கோரிக்கை வைத்தோம். மாமன்னன் ராஜேந்திர சோழன் ஒருவன் மட்டும்தான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய கப்பற்படையை வைத்து தென்கிழக்கு ஆசியா, இலங்கை உட்பட Cambodia, Java, Nicobar, Singapore, Malaysia, Cambodia உட்பட எல்லா நாடுகளும் தென்கிழக்கு நாடுகளை ஆண்ட ஒரே மாமன்னன் ராஜேந்திர சோழன். இன்றைய இந்து மகா சமுத்திரம் என்று சொல்லப்படுகிற அன்றைய ஈழப்பெருங்கடலை தன் வசம் வைத்திருந்து உலக வணிகத்தையே கட்டுப்படுத்தினவன், வர்த்தகத்தை நிர்ணயித்தவன் மாமன்னன் ராஜேந்திர சோழன். அப்படிப்பட்ட மாமன்னன் ராஜேந்திர சோழன் தென்கிழக்கு ஆசியாவினுடைய படையெடுப்பு இந்த ஆண்டு 1025 என்பதால் அது 1000 ஆண்டு நிறைவு செய்கிறது. அதோடு இந்த கோயில் கட்டப்பட்டு 1000 ஆண்டு நிறைவு செய்கிறது. தொடங்கி கட்டப்பட்டதனுடைய ஆண்டு தொடங்கி நிறைவுற்று 1000 ஆண்டு ஆகிறது என்ற 2 ஆண்டுகளையும் நீங்கள் வந்து கொண்டாட வேண்டும். அதனுடைய நினைவாக ஒரு நாணயம் வெளியிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்தோம். அந்த கோரிக்கையை ஏற்று இன்றைய தினம் இந்தியாவினுடைய பிரதமர் மாண்புமிகு மோடி அவர்கள் இங்கு வந்திருந்து மாமன்னன் ராஜேந்திர சோழனுடைய பிறந்த நாளான ஆடி திருவாதிரை நிறைவு விழாவை செய்ததோடு நாங்கள் அனைவரும் பெருமிதத்தோடு மகிழ்ச்சியோடு நன்றி கூற நீண்ட நாள் எதிர்பார்த்த ஒரு மிகப்பெரிய கோரிக்கையான பேரரசன் மாமன்னன் ராஜேந்திர சோழனுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு சிலை நிறுவப்படும் என்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்திருப்பது என்பது வரலாற்று ஆய்வாளர்களுக்கும் வரலாற்றின் மீது பற்றுள்ளவர்களுக்கும் சோழ வரலாற்றின் மீது ஈடுபாடு உள்ளவர்களுக்கும் இந்த மக்களுக்கும் எங்கூர் மக்களுக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சி ஊட்டிய செய்தியாகும். இதை நாங்கள் எதிர்பார்த்தது நீண்ட நாள் எங்களுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கையோடு மாமன்னன் ராஜேந்திர சோழன் தோற்றுவித்த சோழகங்கம் என்று சொல்லப்படுகிற பொன்னேரியையும் நீங்கள் புனரமைத்து தர வேண்டும், மீட்டு தர வேண்டும் என்ற கோரிக்கை வைத்துள்ளோம். அதையும் அதை பரிசீலிப்பதாக உறுதியளித்திருக்கிறார்கள். இந்த மாமன்னன் ராஜேந்திர சோழனுடைய பிறந்த நாளான ஆடி திருவாதிரை நிறைவு விழாவில் நமது பாரத பிரதமர் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி நிறைவு செய்திருப்பது என்பதோடு அதன் நினைவாக ஒரு இந்திய 1000 ரூபாய் மதிப்புள்ள இந்திய நாணயத்தையும் வெளியிட்டிருப்பது என்பது மிக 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 மகிழ்ச்சிக்குரியும் பெருமைக்குரிய செய்தியாக நாங்கள் கருதுகிறோம். நன்றி.